ஐயா ரொம்ப செவந்துட்டே இருக்கீங்க, பலாப்பழத்தை கொஞ்சம் கீழே இருக்கு, கனமா இருக்கும், நல்ல வெயிட்டா இருக்கும். ஐயா இன்னொருக்கு சொல்லுங்க, எல்லாரும் சொல்லட்டும்.
Taste Daily. Taste the Daily.
தெருக்களில் மின் விளக்கு பொருத்துதல், மகளிருக்கான சுகாதார வளாகங்கள் உருவாக்குதல், தேவைப்படுகின்ற இடங்களில் சமுதாய கூடங்கள் கட்டுதல், இப்படி மக்கள் தினந்தோறும் பயன்படுத்துகின்ற திட்டங்களில் நிறைவாக தேவையின் அடிப்படையில் உங்களிடம் கோரிக்கைகளையும் தேவைகளையும் அறிந்து புரிந்து உங்களுடைய நல் ஆசினால் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் இந்த பணிகளை எல்லாம் முன்னுரிமை குறித்து உறுதியாக நான் இந்த பகுதி மக்கள் மனநிறைவு அடைகின்ற வகையில் செய்து தருவேன் என்பதை வாக்குறுதியாக இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டேன். இந்த நான்கு பஞ்சாயத்தில் வாழ்கின்ற மக்களுக்கும் பாதுகாப்பான குடிநீர் வசதி உறுதியாக செய்து தரப்படும் என்ற வாக்குறுதியை நான் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மதுபான கடையை இடமாற்றம் செய்து கொடுக்க வேண்டும் என்றும் இங்கு கோரிக்கையை வைத்திருக்கிறார். இதுதான் ஐயா இன்னொருக்கு சொல்லுங்க, எல்லாரும் சொல்லட்டும். ரொம்ப சந்தோஷம். இது ஊர் பிரச்சனை, பொதுவான பிரச்சனை. ஐயா ரொம்ப செவந்துட்டே இருக்கீங்க, பலாப்பழத்தை கொஞ்சம் கீழே இருக்கு, கனமா இருக்கும், நல்ல வெயிட்டா இருக்கும். மூன்று சின்னங்கள் கொடுத்தேன் அல்லவா, அந்த அஞ்சு பன்னீர்செல்வங்களும் அதே மூன்று சின்னங்களை கொடுத்துருக்காங்க. அப்ப ஒருத்தர் வந்து ஒரு சின்னத்தை இரண்டு வேட்பாளர்களோ அதற்கு மேற்பட்ட வேட்பாளர்களோ எழுதி கொடுத்தால் குலுக்கல் சீட்டு போட்டு தானே எடுப்பார்கள், யாருக்கு பாதகம் இல்லாமல். அப்படித்தான் குலுக்கு சீட்டு போட்டுத்தான் நம்முடைய பலாப்பழ சின்னம் நமக்கு கிடைத்தது என்பதனை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டேன். குலுக்கு சீட்டு போட்டாலும் இந்த பலாப்பழம் சின்னம் முக்கணிகளில் மா பலா வாழை, மூன்று கனிகளில் ஒரு கனி. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய ஆசீர்வாதத்தாலும் உங்களுடைய வரத்தாலும் இறைவன் தந்த வரத்தாலும் நம்மளுக்கு இந்த பலாப்பழம் சின்னம் சொல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.